எடுக்கவே இல்லை. ஓகேவா வரணும்.
அப்படியே பார்த்துட்டு போ.
ஆ ஓகேண்ணா.
ஆல்ரெடி ஆள் அவுட் ஆகிருக்கானா?
ஆ ஒன்றுமே இருக்காது.
கால் நம்பிக்குதுடா அப்பா.
पानी से पूरा
ஐயோ
இது டவுன்ல இருக்கும், கால் வலிக்குது.
இல்லையா காலியா?
இல்ல இல்ல காலில் காசு தருமா?
क्या हो रहा है?
ஓ
क्या हो रहा है?
ஆமாம்,
कौन रहा है भाई? दिखता नहीं ना, कौन रहा है? दाएं बाएं कौन है?
नहीं तो भी यार देखो कैसे होता है।
अच्छा अच्छा
ஹோட்டலில் இந்த ஒரு பீஸ் பண்ணால் எவ்வளோ ரேட் இல்லை?
பாய் சின்னதா பெருசாண்ணா? சின்னதுல இது
खाली पानी खाली छे
हाँ भाई कितना भाई केस कितना है?
அண்ணா கவர் பிடிச்சி கவர்ல போனாண்ணா.
Six hundred. Six hundred है।
தாராளமாக வாங்கலாம்.
அண்ணா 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 சொல்லுண்ணா கவர்ல போட்டு
उनका दाम
சத்தியமா தரமா
போட்டு போட்டு கவர்ல
पानी से
ஓகே, நெக்ஸ்ட் கவர் வந்து பெரிய அந்த மாதிரி கவர் வாங்கி ஃபுல்லாக போட்டுங்க.
இது ரெண்டுல இருந்து ஒரு கிலோ வரும்.
அப்படியே வைக்கலாம், அப்படியே வைக்கலாம்.
ஆச்சு, கால் வலிக்குதா?
உங்களுக்கு சாவணும்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு.
சரி விடு, நான் வீட்டுக்கு போய்ட்டுறேன்.
சறுக்குதுண்ணா.
அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு வந்து எடுத்துக்க.
ஆ ஓகே ஐயா, அண்ணனுக்கு மெசேஜ் பண்ண அண்ணன்.
நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
ஆ ஓகே,
நான் லீவ் போடுற ஆளு நாட்டு. ஏ இந்த ஆள் தான் அந்த உட்காந்து லேபரு. தம்பி நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவ் போடுற போற லீவ் போடுற போற
சரி குத்துற அடி போட்டு அடி போட்டு போட்டு
இருப்பா இருப்பா இருப்பா, அவசரப்படாதுப்பா. நம்ம கிட்ட குதிரானா ஏய்
வர வரண்ணா வீட்டுக்கு போயிட்டு வருவேண்ணா.
இதான் லாஸ்ட் நண்டு.
எடுத்த உடனே இப்படி ஓடுற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி எப்படி காட்டணும்?
ம்
எப்படி காட்டுறா?
நல்லா
நோ நண்டை பத்தி எதுனா சொல்ல
எப்படி நல்லா இருக்குவா? ஆகாமா நான் எதுக்கு தேவையில்லாத வேலை?
வரணும்.
சொல்லலாம் சொல்லலாம்.
நம்மளது மூடிங்க அப்படியே உட்காந்து வந்தா
அண்ணே, சொல்ல.
அப்படிங்கிற ஆ மச்சான்
சொல்லலாம். இங்க பாருண்ணா, இங்க பாருண்ணா,
அதுக்குலாம்
சூப்பர்ண்ணா.
இங்க பாருண்ணா.
சிரிச்சின்னு கொஞ்சம் லைட்டா சிரின்னு.
ஓகேவா? ஆரம்பிக்கலாமா?
ஆ
நிறைய கட்டி விட்றாங்க கையை கயிறை.
குணாண்ணா
முடி வேற இரிட்டேட்டிங் ஆகுது.
ஆ
வாசல் நின்னுறீங்களா?
அப்ப நான் வளர்த்தேன்னு எனக்கு எப்படி இருக்கும்?
ஓ, நானும் தான் ப்ரோ உன்ன மாதிரி வளர்த்தேன்.
என்னண்ணா நண்டு வருது நண்டு எடுக்க மாட்டேங்கிறீங்க.
ம் நான் இவ்வளோ பெருசா வளர்த்தேன்டா.
யாரு
நண்டு உயிரோடு
முடி சென்டர் மட்டும்
நான் பார்த்துருக்கேன்ல உன்னை நிறைய டைம்.
ஆ
இந்த முடிச்சு அவ்வளோதான். என்ன எடுக்கோ
போன உடனே குயிக்காக செய்யுங்க, ஓகேவா?
ஆ ஓகே அண்ணா.
அவங்க ஆந்திரா போகிறாங்க.
இங்கே தாம்பரத்தில் இருக்கு.
தாம்பரமா?
முந்நூறுனா போல.
ஒன்றரை ஹவர் ஆயிடும் தாம்பரம் போக.
பைக்கா டூ வீலரா?
ஆ அண்ணா ஆஹா, டூ வீலரும் தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனில் போட்டாச்சு, லோக்கல் ட்ரெயினில் வந்துட்டேன்.
ஓகே.
மாற்றிக்கினேன் அப்போ மாற்றிக்கினேன்
அப்படியே முக்கால் மணி நேரத்தில் முக்கால் மணி நேரம் ஒரு நாள் ஆகிடும் ஆகிடும்.
ஒன்றரை ஹவர்ண்ணா, ஒன்றரை ஹவர் ஆகும்,
ஆ
ஒன்றரை மணிலாம் அதோட அதிகமாகும்.
அதிகமாக ஆகும்.
ஓ, ட்ரெயினில் போகிறதுக்கியா?
ட்ரெயினில் போக தான் ஒன்றே கால் ஹவர் ஆகும்.
ஆமா,
ஓகே,
டேமேஜ்
எதனா சொல்ல விரும்புறீங்களா?
டேமேஜ்லாம் கிடையாது. சூப்பர். நன் சின்ன தான் விடுறேன். இது
ஆ தூக்கிண்ணா
நான் நான் நான்
அண்ணா
கேட்கறது தான் கொடுக்க முடியும்.
इसमें ऐसे पूरा पानी है नहीं इसमें।
அவன் தான் கேட்குறான், அவனுக்கு மட்டும் காட்டிட்டு அப்படியே போயிட்டான்.
சாமி கட்சி
எல்லாம் ஒன்று தானே, நாங்களே
हाँ
இல்லை இல்லை, அவன் கேட்குறான், அதனால தான் டப்புன்னு கேட்கலாம்.
हाँ தகாத
நான் மாட்டு ஏய் இருடா, எங்கடா போகிறேன், இருடா ஓடுறான் பாரு எப்படி அவசரமா.
உயிரோட நண்டு கொல்றாரு இவரு.
நான் கவர் பிடிச்சிக்கண்ணா.
ஆ கவர் ஆ இங்க
ஆ அது இருக்கு.
हाँ,
என்னாச்சு?
आप किधर का है भाई?
किधर किधर?
किधर का है आप? किधर का है आप?
गाँव
आंध्रा।
आंध्रा का है?
நான் அவர் தெரியல ஹிந்தி.
இல்ல ஹிந்தி ஹிந்தி தெரியும்ல?
தெலுங்கா தெலுங்கா
हाँ, हिंदी मालूम है थोड़ा थोड़ा, बट जास्ती।
हाँ मालूम है हिंदी. हाँ
ஆந்திரால எங்க பாய்?
குண்டூர்.
குண்டூரா?
இதெல்லாம் க்ளீன் பண்ணாங்க போயிட்டு.
நான் நெல்லூர் பாய், நெல்லூர்.
ஆ ஓகே. நெல்லூர்.
உனக்கு தெரியுமாடா தெலுங்கு?
ரைட் ரைட்டா
ఆ నాకు తెలుగు తెలుసు అనియా.
ஓ சூப்பர்.
ఆ నీ చెప్పు, నాకు తెలుసు.
ஆ
అదే தெரியும்டா எனக்கு.
போமா வாமா வாங்க மீன். இந்த மெயினான ஒன்று நீங்கள் கடை. என்ன நீட்டில் கட்டு.
ஓகேவா? இந்தா
ஆ ஓனா ஓனா. ஆ super super.
அப்படின்னு ஒரு எல்லாம் வந்துடலாமா?
ஓகே.
அண்ணா நீங்கள் இப்படி வந்துருங்க, அப்படி மேலே ஏறிடுங்க.
ஆ
நீங்களாம் பார்க்கணும்ல. ஓகே, ஆரம்பிக்கலாமா?
ஆ ஓரம் பண்ணா அண்ணா பொறுமையாக பண்ணா. நான் மொத்தம் எத்தனை அண்ணா?
ஆ அது நாலு கிலோ நாலு கிலோ ஐம்பது கிலோ நண்டா?
எத்தனை நண்டு?
எல்லாம் நண்டு.
நல்லா நல்லா. எத்தனை நண்டு?
எத்தனை நண்டு மொத்தம்?
எத்தனை பீஸ்?
அஞ்சு ஆறு வண்டியா?
ஆ அது தெரியும்.
ஆறு தானா? ஆள்லாம் ரெண்டு ரெண்டா போடணா. ரெண்டு ரெண்டா போட்டு கவரில் போட்டு.
நான் மான் போட்டுனே இருப்பேன், நீ மான் எடுத்துக்கினே இரு.
ஆ ரெண்டு ரெண்டா போனா ஒரு மூணு இருக்குது பெருசு, ஒரு பெருசு ஒரு சின்னது, ஒரு பெருசு ஒரு சின்னது, ஒரு பெருசு ஒரு சின்னது. அப்படி எப்படி? ஒரு பெருசு ஒரு சின்னது, ஒரு பெருசு ஒரு சின்னது, ஒரு பெருசு ஒரு சின்னது.
வேண்டாம்.
இங்கேருந்து எங்கே போகணும்?
ஆ, தாம்பரம்.
தாம்பரம்.
ஆமாம்மா.
சரி,
பார்க்கு போய்
ரொம்ப கிட்ட இருந்து எடுக்கிற மாதிரி கொஞ்சம் என்ன பின்னாடி
உடனே இது செய்யணும்.
ஆள் வேற இதாகுதுப்பா.
நண்டுங்களாம் வந்து எப்பயுமே க்ளீன் பண்ணக்கூடாது.
உனக்கு பின்னாடா பின்னாடா
ஆனா ஜூம் பண்ணிக்கிறேன் நான்.
ஒன் எக்ஸ் தானே போட்டிருக்கேன்.
இப்போ போயிட்டு உடனே செய்யணும், சரியா?
ஒன் பாயிண்ட் ஒன்
ஏன்னா நண்டு வந்து கேஸ் மாதிரி இப்போ போய் ஊற்றிட்டே இருக்கா, இது அப்படியே ஊற்றிட்டே இருந்துன்னா எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். அதுதான். ஓகே, இதெல்லாம் வந்து இப்போ நண்டு வந்து இதில் இந்த பக்கத்துலலாம் வெட்டணும்னு.
கேட்டா ஹிந்தியில பேசுவீங்க.
அப்பா தலை ஆளே காணா. அம்மா தலை அதில் கொட்டு.
இது வேற தான் இருக்கா?
அந்த ஓட்டு எடுத்துட்டா அப்போ எவ்வளோ வரும்? சின்ன சின்ன தலை தானே. சரி, அன்றைக்கி தான் வீட்டுக்காரர், இன்றைக்கி தான் வீட்டுக்காராவது இருக்கக்கூடாது தான் இன்றைக்கி வெட்டி கொடுத்தான். குண்டா குண்டா குண்டா.
சரி சரி வரேன். சரி சரி ஓலா.
இந்த ஒயிட்டு க்ளோஸ் தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. கை க்ளோஸ்லாம் வேலை ஆக மாட்டேன்.
வெள்ளை கலர் கூட.
இல்லை மச்சான், காலி மச்சான்.
நான் ஃபோட்டோ வேணாண்ணா.
சரி.